+2 பொதுத் தேர்வில் கேட்கப்படலாம் என எதிர்பார்க்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்கள் உரைநடையிலையும் செய்யுளிலிருந்தும் பார்க்கலாம். நடை அழகியல் பற்றி தொல்காப்பியம் கூறும் கருத்து யாது? நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது விளக்குக. புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு எழுதுக. நிலையாமை குறித்து சவரி உரைக்கும் கருத்து யாது? எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுத்தீன் ரூமி எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? வசனம், கவிதை வேறுபாடு தருக. அக்காலத்து கல்வியில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை? எத்திசையிலும் சோறு தட்டாது கிட்டும் யாருக்கு? இடையீடு எவற்றை குறியீடாக குறிப்பிடுகிறது? கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் குறித்து குறிப்பு வரைக. எண்வகை மெய்ப்பாடுகள் யாவை? ஒருமுக எழினி, பொருமுக எழினி விளக்குக. அறிவுடை வேந்தர் நெறி குறித்து பிசிராந்தையார் கூறுவன யாவை? களிவிழா ஒளிவிழா விளக்குக. இறைமகனார் இன்னலை கண்ட மக்கள் எவ்விதம் புலம்பினர்? பருவத்தே பயிர்செய் நேர மேலாண்மையோடு பொருத்தி எழுதுக. தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் பற்றி குறிப்பு வரைக. வித்யாரம்பம் என்றால் என்ன? சென்னையை அலங்கரித்த ஆறுகளை எழுதுக.